என்னை மறைத்து ஆண்டவரே நீர் வெளிப்பட வேண்டுமாய் கேட்டு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, நன்றி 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 அப்பா. இயேசுவே இந்த நேரத்துல அப்பா எங்களை முழுவதுமாக உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இன்று இந்த பகிர போகின்ற இந்த விஷயத்தை அப்பா ஒவ்வொருவரும் அப்பா கேட்டு அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையை ஆண்டவரே இயேசுவே பரிசுத்த ஆவியானவரே நீரே இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமாய் கேட்டு ஜெபிக்கிறேன். ஆமென். இறை அன்பின் சகோதர சகோதரிகளே, நாம் இந்த நேரத்துல வந்து இன்னைக்கு எதை பத்தி தியானிக்க போறோம்னா, நம் வாழ்வு இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கிறதா? நாம் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கிறோமா? எப்போதும் நம் ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவோட நம்ம ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறோமா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ வந்து யோவான் 15:6 கூறப்பட்டுள்ள இதை வந்து நான் இன்னைக்கு கோட்டா எடுக்கிறேன். அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்கா, என்னோடு இணைந்து இராதவர் கொடியை போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கொடிகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பில் எரிக்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும் அப்படின்னு இருக்கு அந்த இறை வார்த்தை. அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கணும், என்னோடு இராதவர் அப்படி என்னோடு இணைந்து இராதவர் அப்படின்னு யாரு? நம்ம வந்து இயேசு கிறிஸ்து வந்து நான் சொல்றாரு, நான் தான் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இராதவரை பத்தி பேசுறாரு. அப்போ கொடி போல அப்படின்றது யாரு நான் சொல்றாருன்னா நம்மளதான் சொல்றாரு. அப்போ திராட்சை செடின்றது யாரு? இயேசு கிறிஸ்து. இப்போ யோவான் 15:15 படிக்கும்போது, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள், ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி கொடுப்பார், என்னை விட்டு பிரிந்து அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றார். அப்போ என்னை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னா அப்போ நம்ம என்னதான் பண்ணணும்? அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து ஒரு கனி கொடுக்குற பிள்ளைகளா இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கும்போது, அப்போ திரும்பியும் மேல ஒரு வசனம் மேல யோவான் 15:4 பார்க்கலாம். அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து ஜீசஸ் ஏற்கனவே நம்மளோட இணைந்து இருக்கிறாரு. நாம தான் வந்து இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கிறோமா அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அப்போ இணைந்து இருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்து இருந்தால் அன்றி தானாக கனி தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனி தர இயலாது அப்படின்னு சொல்றாரு.
அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஜீசஸோட நம்ம இணைந்திருந்தா தான் நம்ம வந்து ஒரு நல்ல கனியை கொடுக்க முடியும். அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம ஜீசஸோட இணைந்திருக்கிறோமா? எப்படி எல்லாம் நம்மளால இணைந்திருக்க முடியுது? நம்ம இணைந்திருக்கணும் இணைந்திருக்கணும் நம்ம பேசுறோம், இணைந்திருக்கணும் நம்ம கேட்கிறோம். ஆனா இணைந்து இருக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து ரோமையர் 6:3 வந்து பவுலடிகளார் வந்து சொல்றாரு, திருமுழுக்கினால் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் நாம் அனைவரும் அவருடைய சாவிலும் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியாதா அப்படின்றாரு. எந்தெந்த இடத்துல எல்லாம் ரோமையர்ல இருந்து பவுலடிகளார் எழுதுற எல்லா கடிதத்திலயுமே நம்ம பாக்குறோம், அவர் ஒரு கொஸ்டின் மார்க் நம்மகிட்டே கொடுப்பாரு. உங்களுக்கு தெரியாதா, அது உங்களுக்கு விளங்குதா, அது கரெக்டா அப்படின்ற மாதிரியே வந்து நம்மளே வந்து கொஸ்டின் கேட்பார். அப்போ அதெல்லாம் வந்து கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமா சொல்ற மாதிரியான ஒரு செயல்கள் தான் வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துலயும் பாக்குறோம். அதுலயே ஃப்ரம் the beginning ரோமையர்ல இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே அப்படியேப்பட்ட வார்த்தைகள் தான். அப்போ இதுலயும் வந்து என்ன சொல்றாருன்னா, திருமுழுக்கின் வழியாவே நீங்க ஆண்டவரோட இணைஞ்சிட்டீங்க, அது உங்களுக்கு தெரியாதா? அதே போல சாவுலயும் நீங்க ஆண்டவரோட இணைந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. சாவுன்னு சொல்ல வர்றது வந்து இந்த இடத்துல அவ்வாறே நீங்களும் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் இறந்தவர்கள். பாவ வாழ்க்கையில வந்து நம்ம ஆல்ரெடியே வந்து ஜீசஸ் நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டாரு. சிலுவையில, புனித கல்வாரி சிலுவையில அவர் சிந்திய ஒவ்வொரு துளி ரத்தமும் வந்து நம்மளுடைய பாவத்திற்கு பரிகாரமாகவும், சாபத்திற்கு விமோசனமாகவும், நம்மளுடைய நோய் நொடிகளுக்கு ஒரு விடுதலையாகவும் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து அந்த இடத்துல வந்து செஞ்சிருக்காரு. அதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து நீங்கள் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் இறந்தவர்கள், கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாவ வாழ்க்கையை விட்ட நாம் ஒளியின் மக்களா இருக்கிறோம், சரிங்களா? ஏன்னா பாவ வாழ்க்கையில இருக்கும்போதுதான் நம்ம இருளுடைய ஆதிக்கத்துல இருந்தோம். எப்போ ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் சிந்தி நம்மள மீட்பின் இதுல ரட்சிக்கப்பட்டோமோ அப்பவே வந்து நம்ம வந்து ஆண்டவருடைய ரத்தத்தால நம்ம விலை கொடுத்து வாங்கப்பட்டு எல்லா கடன் பத்திரத்தையும் ஆண்டவர் கிழித்து போட்டு அவருக்கு அடிமை ஆயிட்டோம், நம்ம கடவுளுக்கு அடிமை ஆயிட்டோம். அந்த ஒரு இதுல பார்க்கும்போது நம்ம பாவ வாழ்க்கையை விட்ட நாம் ஒளியின் மக்களாய் வாழ்கிறோம் என்று எபேசியர் 5:8 பாக்குறோம். அதுல வந்து ஒரு காலத்தில் இருளா இருந்த நீங்கள் இப்பொழுது ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர், ஆகவே ஒளி பெற்ற மக்களாய் வாழுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ ரெண்டாவதா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இது வந்து என்ன பார்த்தோம்? ஞான ஸ்நானத்தின் வழியா நம்ம கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோம். அதன் வழியா நம்ம சாவில இணைந்திருக்கிறோம். பாவ வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து நம்ம ஒளியின் மக்களா இருக்கிறோம். அப்போ ஒளி பெற்ற மக்களா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது வந்து எப்படின்னாக்கா இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்க்கையில வாழும்போது ஒளியின் மக்களா நம்ம வாழ்றோம். அப்ப ரெண்டாவது யோவான் 3:21 வசனத்துல உண்மைக்கேற்ப வாழுங்கள், ஒளியிடம் வருகிறார்கள், இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். இப்போ நம்ம வந்து உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள், உண்மைக்கேற்ப வாழ்றவங்க எப்படி? நம்ம பைபிள்ல இறை வார்த்தையின் வழியா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம அதுல இறை வார்த்தையில சொல்லப்பட்ட விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அதுபடி நம்ம நடக்கும்போது ஒவ்வொருவரும் வந்து ஒளியின் மக்களா தான் நம்ம போறோம். அப்போ ஒளி பெற்ற மக்களா இயேசு கிறிஸ்துவோடு கடவுளோடு இணைந்தே செல்வார்கள் என்பது வெளியாகும். இதையே தான் இறை வார்த்தைக்கேற்ப விவிலியத்துல கூறப்பட்டுள்ள வார்த்தையின்படி வாழ்பவர்கள் கடவுளிடம் வந்து அவரோடு இணைந்து அவருக்கு பிடித்தபடி அவர் விரும்புகிற எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு செய்வதன் மூலம் அவரோடு இணைந்திருக்கிறோம். அப்போ கடவுளுக்கு பிடிச்சபடி வாழணும், அவருடைய திட்டத்தின்படி வாழணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டவருக்கு இது பிடிக்குமா, இது பிடிக்காதா, இது பிடிக்காததை நம்ம செய்யக்கூடாது, பிடிச்சதை இப்ப வந்து ஆண்டவர் வந்து நீ உன்னை அன்பு செய்யறது போல மற்றவரையும் அன்பு செய்யின்னு சொல்லி நம்மள சொல்லி இருக்கிறாரு. அப்போ நம்ம அதுபடி அன்பு செய்து வாழணும். அவர் கொடுத்த கட்டளைகளை படி நம்ம அவருக்கு உகந்த அவருக்கு பிரமாணிக்கமா நம்ம வாழும்போது நம்ம ஆண்டவருக்கு ஏத்த பிள்ளைகளா வாழ்றோம் அப்படின்றத வந்து நம்ம பரிபூர்ணமா நம்பணும், விசுவசிக்கணும். எல்லா இடத்துலயுமே வந்து இதுல வந்து முதல் இதுவா நம்மளுக்கு இதா வந்து நம்பிக்கை தான். நம்ம ஆண்டவரோட இணைந்து வாழ்றதுக்கே ஒரு முக்கியமான ஒரு டூல் எதுனாக்கா நம்பிக்கை தான். நம்பிக்கை தான் நம்மளுக்கு எல்லா விதத்திலயுமே நம்மள ஆண்டவரோடு சேர்ந்து கொண்டு போறது, ஆண்டவரை நம்புறது, அவரை விசுவசிக்கிறது, அவர் சொன்னது அந்த இறை வார்த்தையின்படி நடக்கிறது, எல்லாத்துக்குமே ஒரு இது வந்து என்னன்னாக்கா நம்ம அவருக்கு உகந்தபடி நம்பிக்கையோடு வாழ்ற ஒரு வாழ்க்கையத்தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மூணாவதா வந்து நம்ம எப்படி ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறோம்னா, ஆண்டவருடைய யோவான் 6:56 சொன்னது போல, எனது சதையை உண்டு எனது ரத்தத்தை குடிப்பவர்கள் என்னோடு இணைந்திருக்கிறார்கள், நானும் அவர்களோடு இணைந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஒப்பு கொடுக்கிற திருப்பலியின் வழியா நம்ம வந்து ஆண்டவருடைய திரு உணவை உண்டு அவருடைய ரத்தத்தை குடிக்கும் போதெல்லாம் நம்ம ஆண்டவர் என்னோடு இணைந்திருக்கிறாரு, நான் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறேன், அவர் வந்து என் ஆன்மாவிற்கு மணவாளனா வந்திருக்காரு அப்படின்றத நம்ம நம்பி ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா பாவ சங்கீர்த்தனம் செஞ்சு நம்ம ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளா வாழும்போது அந்த இடத்துல வந்து ஆண்டவர் என்னோடு இணைந்திருக்கிறாரு அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்புறம் நாலாவதா வந்து நம்ம பாக்குறது தனி ஜெபம். ஒவ்வொரு நாளும் நம்ம எப்போ பிரதர் நம்ம கிட்ட கேட்கும் போதும் தனி ஜெபத்துல எவ்வளவு நேரம் இருக்கிறீங்க, ஆண்டவரோட ஹோலி ஆஃப் ஹோலிக்குள்ள எவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, ஆண்டவரோட நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஒன்னா இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அதுதான் வந்து உங்களுடைய ஆன்மீகத்துக்கும் சரி உங்களுடைய தனிநபர் முன்னேற்றத்துக்கும் அது உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்றது நான் இந்த இடத்துல வந்து கோட் பண்றேன். ஏன்னாக்கா ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறது வந்து இந்த தனி ஜெபத்தின் மூலமாவும் நம்ம ஆண்டவரோட இணைந்து இருக்கிறோம். அந்த இந்த மாதிரியான விஷயத்துல நம்ம வந்து ஆண்டவரோட இணைந்திருக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதால் நமக்கு ஏற்படும் பயன்கள், அட்வான்டேஜஸ் என்னன்னு நம்ம இந்த டைம்ல பார்க்கலாம். கலாத்தியர் 3:27 சொன்னது போல திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவரும் கிறிஸ்துவையே அணிந்திருக்கிறோம். அந்த இடத்துல வந்து நம்ம கிறிஸ்துவ வந்து அவரோட இணைந்திருக்கிறதுல இதுல வந்து ஆண்டவரையும் நம்ம அணிந்திருக்கிறோம்னு சொல்றாரு கலாத்தியர்ல. இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் அவரோடு உயிர் தழவும் விண்ணுலகில் அவரோடு அமரவும் செய்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்போ ஆண்டவரோடு இயேசு கிறிஸ்துவோடு நம்ம ஒன்னா இருக்கும்போது அவரு வந்து மரித்து உயிர் தெழுந்து ஆண்டவருடைய வலது பக்கத்துல அமர்ந்தார். ஆக நம்ம கிறிஸ்துவர்கள் அப்படின்னு ஒவ்வொருவரும் ஞானஸ்நானம் பெற்றதன் வழியா நம்ம வந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நாமும் உயிர் தெழுவோம். நம்மளுடைய நம்பிக்கை அதுதான். அல்டிமேட்டா வந்து நம்மளுடைய நம்பிக்கை நம்ம ஆண்டவரோடு உயிர் தெழுவோம், ஆண்டவருடைய உயிர் தெழுந்து திருப்பியும் நானு ஆண்டவருடைய வலது பக்கத்தில் அமர்வோம் அப்படின்ற அந்த ஒரு விசுவாசத்தை ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் போது அந்த ஒரு நம்பிக்கையின் வழியா நமக்கு அந்த இது கிடைக்குது. அதே போல பாவத்திற்கு இது வந்து ரோமையர் 6:23, பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு.
சரிங்களா? இதெல்லாம் வந்து நான் கோட் பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒரு பாயிண்ட்ஸுங்களை நான் வரிசையா உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். இதெல்லாம் வந்து ஒரு அட்வான்டேஜஸ். நம்ம ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் போது ஆண்டவர் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான அட்வான்டேஜஸ் எல்லாம் கொடுக்குறாரு, எதெல்லாம் கிடைக்குது அப்படின்றத நான் ஜஸ்ட் இதெல்லாமே பிரதர் நமக்கு சொன்னதுதான். அதை வந்து நான் எல்லாம் லிஸ்ட் டவுன் பண்ணி அதை எழுதியிருக்கிறேன். அதை வந்து நான் உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன். அதே மாதிரி பாவத்துக்கு கிடைக்கும் சாவு கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை அது வந்து நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருப்போருக்கு கிடைப்பது அவரோடு வாழ்ற நிலை வாழ்வு. அதுக்கப்புறம் ரோமையர் 8:1 சொன்னது போல தண்டனை தீர்ப்பே கிடையாது. யார் வந்து ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோமோ அவங்களுக்கு வந்து தண்டனை தீர்ப்பு கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் வழியா நமக்கு கிடைக்கிற அந்த பாவம் சாவு என்பனவற்றிற்கு உண்டாகும் எல்லா அந்த ஒரு தீர்ப்பே நமக்கு இல்லை அப்படின்றது தான் வந்து ரோமையர் 8:1 சொல்லியிருக்கு. அப்போ ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் போது நமக்கு தண்டனை தீர்ப்பு கிடையாது, டைரக்டா நம்ம வந்து மோட்சத்துக்கு போகலாம் அப்படின்ற அந்த ஒரு இதுல வந்து அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இறைவார்த்தை, பாவம் சாவு என்பனவற்றுக்கு உள்ளாகும் சட்டத்தை நின்று விடுவித்து விட்டது அப்படின்ற அந்த இறைவார்த்தை. அப்புறம் பழைய ஏற்பாட்டுல சொன்னது வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல நமக்கு இது தீட்டு அது தீட்டு, இந்த உணவை சாப்பிடக்கூடாது, மீன்ல வந்து செதில் உள்ளது செவில் உள்ளது, இது ரெண்டும் இருந்தா தான் சாப்பிடணும், மேல செதில் இல்லாத மீன்களை வந்து சாப்பிடக்கூடாது. அதே போல விலங்குகள்லயும் குழம்புள்ளதும் அந்த இது இருக்கிற அந்த விலங்குகளை தான் சாப்பிடணும், அது குழம்பு இல்லாத ஒரு விலங்குகளை வந்து சாப்பிடக்கூடாது. அப்படியெல்லாம் நிறைய வந்து பழைய ஏற்பாட்டுல ஒரு உணவு உட்கொள்ளும் முறையிலேயே கூட நமக்கு ஒரு எக்ஸப்ஷன் இருந்துச்சு, இதைதான் சாப்பிடணும் இது சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனா ஆண்டவர் வந்து அந்த கல்வாரி சிந்தின அந்த ரத்தத்தின் மூலமா நமக்கு வந்து அதுல இருந்து விடுதலை கிடைச்சிருச்சு. அப்போ வந்து நம்ம எப்பொருளும் தீட்டானது அல்ல. அப்போ கிருபையின் காலத்துல வாழ்ற நம்ம இயேசு கிறிஸ்துவின் வழியா இணைந்திருக்கும் போது நமக்கு வந்து எப்பொருளும் தீட்டானது அல்ல என்று உறுதியான நம்பிக்கை. எனினும் ஒரு பொருள் தீட்டானது என கருதுவோருக்கு அது தீட்டானதாகவே கருதப்படும். அது நம்மளுடைய நம்பிக்கை தான். என்னுடைய ஆண்டவர் எல்லாத்துல இருந்தும் எனக்கு எக்ஸப்ஷன் கொடுத்துட்டாரு, ஏன்னா எல்லா தண்டனை தீர்ப்புல இருந்தும் என்னை மாத்திட்டாரு, எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாத்துல இருந்தும் எனக்கு விடுதலை கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம நம்புற அந்த ஒரு நம்பிக்கை வந்து எந்த இடத்துல வந்து நம்ம இது கரெக்டா இருக்குமா இருக்காதான்னு ஒரு டவுட்ல வந்து இருக்கிறோமோ அந்த இடத்துல வந்து அது தீட்டானதா மாறிடுது. அது வந்து ரோமையர் 14:14 நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல கிறிஸ்து இயேசுவோடு இணைந்த நாம் அறிவாளிகள், வலிமை மிக்கவர்கள், மாண்புள்ளவர்கள், ஒளியின் வாசம் செய்பவர்கள், கிறிஸ்துவின் ஆலயமாக திகழ்பவர்கள், அன்பை பகிர்ந்து வாழும் மக்கள் அப்படின்னு நம்மளுக்கு கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 4:10 இருக்கு. அப்போ அது மூலியமா நம்ம வந்து ஆண்டவரோடு இணைந்து இருக்கும்போது நமக்கு ஆண்டவர்கிட்ட இருக்கிற அந்த அறிவு, ஆண்டவர்கிட்ட இருக்கிற அந்த ஒளியினுடைய நேச்சர், அது அவர்கிட்ட இருக்கும்போது இருக்கிற அந்த ஆண்டவர் நமக்குள்ளாக வாசம் செய்கிறார்னு சொல்லும் போது நம்ம ஆண்டவர் தங்கும் ஆலயமா இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் அதுக்கும் மேலாக ஆண்டவருடைய அந்த அகாப்பை அன்பு நமக்கு இருந்து பரிசுத்த ஆவியான வழியா பெற்றுக்கொண்ட அந்த அகாப்பை அன்பை நம்ம மற்றவர்களுக்கு பகிரக்கூடியவர்களா இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து அப்ப ஆண்டவரோடு இணைந்து வாழும் வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற அட்வான்டேஜஸ். அப்புறம் அதே போல கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் எங்களை கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் நம்மை கொண்டு செல்கிறார். எங்கள் வழியாக தம்மை பற்றி யாவரும் அறிய செய்கிறார். இவ்வறிவு நறுமணம் போல எங்கும் பரவுகிறது. இவ்வாறு செய்யும் கடவுளுக்கே நன்றி உரித்தாகுகன்னு சொல்றாரு பவுலடிகளார். அப்போ நம்மள வந்து இயேசு கிறிஸ்துவ நம்மள வெற்றியின் பவனியில நம்ம கொண்டு செல்றாரு. அப்புறம் அவரை பத்தி நம்ம மற்றவருக்கு ஒரு சாட்சியா வாழும்போது நம்மள வந்து ஒரு நறுமணம் மிக்கவங்களாக, நறுமணம் போல நம்ம வந்து எங்கும் வந்து ஆண்டவரை பற்றி சொல்லக்கூடியவர்களாக, ஆண்டவரை பற்றி செய்தி வந்து நறுமணம் போல பரவுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளுக்கு பவுலடிகளார் இங்க சொல்றாரு. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்றதுனால இது கிடைக்குது. அதே போல நாங்கள் கடவுளின் வார்த்தையை மலிவு சரக்கு போல கருதாம அதை வந்து நம்ம நமக்குள்ளாக நம்ம வந்து கடவுள் வந்து நமக்குள்ளாக இருக்கிற அந்த இறை வார்த்தையை நம்ம இறை வார்த்தையின்படி வாழும்போது நம்ம அது நேர்மையோடு நம்மளால பேச முடியும். ஏன்னா ஆண்டவர் இது செய்யாத, இது செய்ய, இது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து நிறைய நீதி நெறிகளை வந்து நம்ம கற்றுக்கொள்றோம் இறை வார்த்தையின் வழியா. அப்போ அந்த நீதி நேர்மை அந்த வார்த்தையின் வழியா நம்ம கற்றுக்கொள்ற அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அந்த ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம வந்து நேர்மையானவர்களாக நடக்கக்கூடிய அந்த ஒரு பேசுபவர்களா, நேர்மையா பேசுறவங்களா இருக்கிறாங்க, இயேசுவோடு இணைந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்கன்னு நம்ம மத்தவங்க வந்து நம்மள இது பண்றதுக்கும் ஆண்டவரே நம்மளுக்கு வந்து ஒரு சான்று கூறக்கூடியவராகவும் இருக்கிறாரு. இப்போ அப்புறம் புதிதாக பிறக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய நேச்சரை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னாக்கா ஆண்டவர் வந்து ஒவ்வொரு இடத்துல சொல்றாரு, இந்த உலகபூர்வமான விஷயங்கள்ல நீங்க லயித்து போயிடாம ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வரணும். அப்புறம் புதிய இயல்பு கலைஞ்சிட்டு இயேசு கிறிஸ்துவின் மனநிலையை பெற்றிருக்கணும். உலக போக்கின்படி ஒழுகாம உள்ளம் புதுப்பிக்கப்படணும் அப்படின்னெல்லாம் நம்மள வந்து ஒரு ஒரு இறை வார்த்தையின் மூலியமா நம்மள வந்து அவருக்கு ஏத்தபடி அவருக்கு ஏற்ற மக்களா வந்து நம்மள மாற்றிக்கொள்ள நம்மளுக்கு ஒவ்வொரு நேரத்திலயும் அவர் வந்து அறிவுரை சொல்லி நம்மளை திருத்துபவரா இருக்கிறார். அப்போ இவ்வளவு விஷயம் வந்து ஆண்டவர் நமக்கு சொல்லி தருவரா இருக்கிறார். அதே போல இன்னொரு இடத்துலயும் வந்து கலாத்தியர் 3:28 நாம வந்து எப்படி இருக்கிறோம், இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் யாரும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் கூட ஒரு வேறுபாடு இல்லை, நீங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த மக்கள் ஒன்றா இருக்கிறீர்கள்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல பணமோ பதவியோ பட்டமோ ஜாதியோ மதமோ எந்த பேதமோ இல்லாம நம்ம ஆண்டவரோடு சேர்ந்து இருக்கும்போது அவரோடு நம்ம ஒன்றாய் இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம ஜாதி, நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஆண்டவரோட இணைந்து இல்லாத நிலைமையில நம்ம விட்டு போயிடுறோம். அப்போ நம்ம வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் ஆண்டவர் வந்து நீ என்னுடைய மகள் என்னுடைய மகன் என்று அவர் வந்து ஒரு ஒரு இடத்துலயும் நம்மளுக்கு ஒரு இதை கொடுக்குறாரோ, சர்டிபிகேட் கொடுக்குறாரோ, அது எல்லாமே வந்து நம்ம அவருடைய கோட்பாடுகளை வந்து அனுசரிச்சு நடக்கும்போது அது நடக்குது. அதே போல விருத்த சேதனம், பழைய ஏற்பாட்டுல வந்து விருத்த சேதனம் செய்தவர்கள் வந்து ஆண்டவர் கிறிஸ்தவர்களா இருந்தாங்க, யூதரா இருந்தாங்க. ஆனா அது வந்து பழைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலியமா நம்ம ஆண்டவர் உயிர் தெழுந்த பின்னால நம்ம எல்லாருமே ஞானஸ்தானத்தின் வழியா நம்ம வந்து விருத்த சேதனம் பெற்றாலும் விருத்த சேதனம் பெற்றுக்கொள்ளாது இருந்தாலும் நம்மளுக்கு அதுல அதனால எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. ஆனாலும் அன்பின் வழியால் செயலாற்றும் நம்பிக்கை ஒன்றே இன்றியமையாததுன்னு சொல்றாரு. அப்போ இந்த இடத்துலயும் வந்து நம்பிக்கையின் வழியா நம்ம வந்து ஆண்டவருக்கு ஏற்றபடி வாழக்கூடிய மக்களா நம்ம இருக்கிறோம். அப்புறம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால நம்ம தொலைவுல இருந்தவங்க நம்ம இயேசு ரத்தத்தால மிக அருகில கொண்டு வரப்பட்ட மக்களா இருக்கிறோம். அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு நிறைவு கிடைக்குது. அதுல ஆண்டவரோ இயேசு கிறிஸ்துவோடு நம்ம ஒன்றித்து இருக்கும் போது நம்ம நிறைவு பெற்றவர்களா இருக்கிறோம். ஆண்டவர் நிறைவுள்ளது போல நம்மளும் நிறைவுள்ளவர்களா இருக்கிறோம். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலாக நம்ம வந்து அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய அந்த புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்தை, அந்த ஆவியை வந்து நம்ம பெற்று ஆண்டவருக்கு ஏத்த பிள்ளைகளா நம்ம வாழக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு வந்து எல்லாரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கும் பொழுது மகிழ்ச்சியா இருங்கள், மீண்டும் சொல்கிறேன் மகிழ்ச்சியா இருங்கள் அப்படின்றார். அப்போ ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் போது நம்மளுக்கு மொத்தத்துல கிடைக்கிறது வந்து அந்த மகிழ்ச்சி, சரிங்களா? அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கும்போது நமக்கு இவ்வளோ ஒரு அட்வான்டேஜஸ் நம்மளுக்கு என்னென்னலாம் வருதுன்னு யோசிச்சு பார்க்கும்போது லிஸ்ட் போடும்போது மோர் தென் 20 இது வருது நமக்கு. அப்போ நம்ம எல்லா நேரத்திலயும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லது. ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இல்லாதவங்க வந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க. அப்போ அது வந்து என்ன சொல்றாருனாக்கா, என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஆண்டவரோட நம்ம கனெக்டிங்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு முக்கியமா தேவைப்படுறது நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத நம்ம வந்து ஆண்டவரோட ஒரு ஏற்புடைய மக்களா இருக்க முடியாது. அது அப்புறம் இத வந்து நான் ஒரு 3 எக்ஸாம்பிள் மூலியமா சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஒண்ணு வந்து இயேசு கிறிஸ்து கொலோசையர் 2:19 இறைவார்த்தை. அந்த கொலோசையர் 2:19 வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம தலையா இருக்கிறவர்களை பற்றி பிடித்து கொண்டிருக்கும் போது நம்மளுடைய முழு உடலும் தசை நார்களாலும் மூட்டுகளாலும் இறுகி பிணைக்க பெற்று ஆண்டவரோடு சேர்ந்து ஊட்டம் பெற்று அவருக்கு ஏற்றபடி நம்ம வந்து செயல்படுறோம். அப்போ அந்த ஒரு இறை வார்த்தை நாம் எப்படி நம்ம உடம்புல வந்து மசிலோட போனோட அந்த லிகமெண்ட்ஸ் டெண்டன்ஸ் எல்லாம் எப்படி இறுகி பிணைக்க பெற்று ஒரு ஒரு உடல் கூறு ஒரு அமைப்பு ஒன்றா இருக்குதோ, அது போல வந்து ஆண்டவரோட நம்ம ஒன்றா இருக்கும்போது நம்மளுடைய அந்த ஸ்ட்ரக்சர், அந்த ஒரு ஐக்கியம், ஒரு அன்பு, ஒரு ஆண்டவர் நான் அப்பா மகன்ற அந்த ஒரு உறவு அது வந்து வலுப்பெறுது. அப்போ அந்த அந்த ஒரு இறை வார்த்தை. அப்புறம் இன்னொன்னு, கணவன் மனைவி அவர்கள் வந்து ஈருடல் அல்ல, அவர்கள் ரெண்டு பேரும் வந்து திருமணத்தின் மூலமா அவர்கள் வந்து அவங்க செஞ்சு கொண்ட அந்த பிரமாணிகத்தின் மூலமா அவர்கள் ஓருடலா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்போ அதே போலதான் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் வித் ஜீசஸ், ஜீசஸோட நம்மளுடைய ரிலேஷன்ஷிப், ஆண்டவர் வந்து என்னுடைய மணவாளன், நாமெல்லாம் அவருடைய மணவாட்டிகள். அப்போ கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த அந்யோன்யம், அந்த ஒரு ஐக்கியம், அந்த ஒரு அன்பு, பகிரப்படுற அன்பு, நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவோடு நம்ம ஒன்றா இருக்கும்போது நம்ம ஆண்டவர் அந்த ஒரு அன்பு, அந்த மணவாளன் மணவாட்டி என்ற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து முழுமை பெறுது. அது அப்புறம் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மூலியமா ஒரு சின்ன பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து கேக்குறான், அப்பா கடவுள் வந்து எவ்வளவு பெரியவரு அப்படின்னு கேக்குறான். அப்போ அவங்க அப்பாவுக்கு என்ன எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் மேல பறந்துட்டு இருக்கிற ஒரு ஏரோப்ளைனை காமிச்சு சொல்றாரு. அது என்ன, அது ஏரோப்ளைன் வந்து எப்படி தெரியுது உனக்குன்னு கேக்குறாரு. அப்ப அந்த பையன் சொல்றான், ரொம்ப சின்னதா தெரியுது, ஒரு பறவை, சின்ன பறவை பறக்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவங்க அப்பா வந்து அவனை கார்ல உட்கார வச்சுன்னு போயிட்டு ஒரு ஏர்போர்ட்ல போயிட்டு ஒரு பிளைட்டுக்கு முன்னால நிக்க வச்சு அவரு காட்டுறாரு. இப்போ உனக்கு அந்த பிளைட் வந்து எப்படி தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அந்த பையன் சொல்றான், வெரி ஹியூஜ், சோ பிக் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சந்தோஷத்துல கையை தட்டிக்கிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமா நிக்கிறான். அப்போ வந்து அவங்க அப்பா சொல்றாரு, அது வந்து நம்ம பாக்குற உங்களுடைய கண்ணை பொறுத்து, அவங்களுடைய சுச்சுவேஷன், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அது ஒண்ணு ஒண்ணா அமையுது. இப்போ வந்து நீ மேல பார்க்கும்போது பார்த்த அதே ஏரோப்ளேன் தான் இப்ப கீழே இருக்கு. ஆனா நீ கிட்ட போய் பார்க்கும்போது அதனுடைய முழு பிம்பம் அது எப்படி இருக்கும், அதனுடைய ஜன்னல்ல இருந்து அது இதுல இருந்து அந்த விண்டோஸ் எல்லாம் அவ்வளவு அழகா உனக்கு கிளியரா தெரியறதுனால உனக்கு முழுமையா விளக்கப்பட்டுச்சு. அதே போலதான் ஜீசஸ் வந்து நீ மேல ரொம்ப தூரத்துல பார்க்கும்போது அவர் சின்னதா தெரிவாரு, ஆனா நீ கிட்ட பார்க்கும்போது ஜீசஸ் வந்து ரொம்ப பெருசா அவருக்குள்ளாக இருக்கிற அந்த என்ன சொல்றது, அவருடைய பண்புகள், அவருடைய இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவர் நமக்காக செஞ்ச தியாகம், அவர் நமக்காக இருக்கிற அந்த அன்பு, அந்த இரக்கம் எல்லாமே வந்து உங்களால வந்து நிறைவா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அப்பா வந்து அந்த மகனுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ இதே மாதிரிதான் இப்போ நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய ஜீசஸோட நமக்கு இருக்கிற அந்த ஒரு தொடர்பு, அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு சின்ன கதை மூலமா நம்ம யோசித்து பார்க்கும்போது, தியானிச்சு பார்க்கும்போது நம்ம வந்து ஆண்டவரோட ஒன்றிச்சு இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதை வந்து நம்ம தியானிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு இடத்துலயும் வந்து நம்ம ஆண்டவரை ஒரு பொருளுக்காக மட்டும், அவருடைய ஒரு தேவைக்காக மட்டும் நம்ம ஆண்டவரை பார்க்கிறோமா, இல்ல ஆண்டவரே எனக்கு வேணும்னு சொல்லி பாக்குறோமா அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவர் வந்து எவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருக்கிறோம், அவர் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்காரு, நம்ம அவருக்காக என்னத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொன்றும் வந்து அவ்வளவு கிளியரா வந்து நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஆனா அதுக்காக நம்ம வந்து ஆண்டவரோட தனி ஜெபத்துல இருந்து அவருக்கு கூட இருந்து நம்ம பார்க்கும்போது தெரியும். இப்ப எப்படி வந்து யோவான் ஆண்டவருடைய மார்புல சாஞ்சு ஆண்டவருடைய அன்பை தெரிஞ்சுக்கிட்டாரோ, எப்படி வந்து பேதுரு இதுல போகும்போது நடந்து ஆண்டவருடைய உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமா அவரு தெருவுல போகும்போது அந்த கால் ஊனமுற்ற ஆள் வந்து நிற்கும் போது, என்கிட்ட பொண்ணும் பொருள இல்லப்பா, ஆனா ஆண்டவருடைய பேரால நீ எந்திரிச்சு நட அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஆண்டவர் மட்டும் என்கிட்ட இருக்காரு, ஆனா ஆண்டவரும் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பேசின அந்த ஒரு ஐக்கியம், அவங்களுக்குள்ள இருந்த அந்த ஜீசஸ்குள்ளாக இருந்த அந்த ரிலேஷன்ஷிப்ல நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த அளவுக்கு வந்து நம்ம ஆண்டவரை நம்புறோம், எந்த அளவுக்கு வந்து ஆண்டவரை அன்பு செய்யறோம் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். யோசித்து பார்த்து ஆண்டவரை வந்து நம்ம கிட்டி சேர்த்து அவரை சிக்கன் பற்றி பிடிச்சுக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வலியுறுத்துறேன். அப்புறம் அந்த திராட்சை செடியோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு அடிக்கடி வருது அந்த ஒரு பற்றுக்கொடி. அந்த பற்றுக்கொடி வந்து அப்படியே மேல அந்த பந்தல்ல இருந்தா கூட அந்த அந்த பற்றுக்கொடி கொண்டு போகும்போது அப்படியே சக்குன்னு அப்படியே புடிச்சுக்கும். அது புடிச்சுக்கிட்டு அது இன்னும் கொஞ்சம் கிரிப்பா அந்த செடிக்கு அந்த கிளையோட சேர்ந்து அந்த செடிக்கு வந்து ஒரு வலு கொடுக்கும். அப்போ அதே மாதிரிதான் நம்மளும் ஆண்டவரை வந்து சிக்குன்னு பற்றி பிடித்து கொண்டு அவரோட நம்ம பயணிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நிறைவான வாழ்க்கையா அமையும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. நான் இந்த இதோட நான் இதோ நிறுத்துறேன். கடவுளுக்கு நன்றி. ஆமா.